ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை silks.
V V D, eighty years of legacy in consumer goods.
September மாதம் நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்களை, நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருந்து வறுமையை தந்தார். அந்த வறுமை நீங்கி ஒன்பதாம் இடத்திற்கு சென்று விட்டது. இனி ராஜபோகம், ராஜாதி ராஜபோகம். ஒன்பதாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புத பகவானோடு சூரியன் சேரும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. கரெக்டாக உங்க பத்தாம் இடத்துல செவ்வாய். பத்தாம் இடத்துல செவ்வாய்னா ருச்சக யோகம் என்று பொருள். ருச்சக யோகம் அப்படின்னா என்ன? அரசு பணிகள் கிடைப்பவர்களுக்கு அரசு பணி. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த மாதம் உங்களுக்கு ப்ராஃபிட்டான மாதம். சுக்கிரனே உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு ஐந்து கூடவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. கூடவே டிராவல் பண்ணியிருக்கேன். மகர ராசிக்காரர்களை பற்றி எனக்கு ஏ டு இசட் தெரியும். காரணம், எவ்வளவு அடி வாங்கினாலும் கத்துனது கிடையாது. அந்த மாதிரி மிகுந்த பொறுமைசாலிகள் இவர்கள். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன்கள்? வீடு கட்ட போறீங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்டே தான். செப்டம்பர் மாதம் நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்களை, நீங்கள் சொந்த வீட்டில் இருப்பீங்க. வாழ்க்கையினுடைய உண்மையான சந்தோஷம், நிஜமான சந்தோஷம் எதில் இருக்கிறது தெரியுமா? எளிய மக்களின் சிறு சிறு இயல்பான கனவுகள் எல்லாம் நிறைவேறுவதில் தான் வாழ்க்கையின் அர்த்தம் இருக்கிறது. எங்கள் அப்பா ஆசைப்பட்டார், சார் நாங்கள் ஒரு சொந்த வீட்டில், வாடகை வீட்டில் தான் சார் வளர்ந்தோம். இப்போ தான் எனக்கு வேலை கிடச்சிருக்கு, ஹவுசிங் லோன் போட்டு இப்போ நாங்கள் எல்லாம் ஒரே வீட்டில் இருக்கோம் சார். இதுதான் வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அது சின்ன வீடு தான், ஆனாலும் அந்த வீட்டுக்குள்ளே எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. தேவதைகள் குடியிருக்கும் வீடு, தெய்வங்கள் குடியிருக்கும் வீடு, அதெல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியன் இருந்து வண்டி ஓட்டுறப்ப ஆக்சிடென்ட் ஆகிறது, அடிபடுறது, பணமே கண்ணில் பார்க்காம இந்த ஒரு மாதம் என்ன டைட்டுங்கிறீங்க சார், பணம்னு எழுதி ஒரு பேப்பரில் தான் சார் பார்த்துட்டு இருந்தேன். அந்த மாதிரி எல்லாரோட வரவு செலவு கணக்கு எழுதுறேன் சார். நம்ம கம்பெனி வருமானம் இந்த நேரம் என்ன இவ்வளோ கொடுக்கணும், நாலு லட்சத்தி எண்பதாயிரம் வரணும், இன்றைக்கி மூணு லட்சத்தி முப்பதாயிரம் கொடுக்கணும், எல்லாம் நான் எழுதுறேன் சார். ஆனால் சாயந்தரம் என் வீட்டுக்கு போகும்போது ஒரு நூறுரூபா இல்லை சார். இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம். பெரிய ஃபைனான்சர் பேங்க்கில் பார்ப்பேன், நான் அந்த டெல்லரெல்லாம் பார்ப்பேன். பேங்க்கில் ஒரு நாளைக்கு லட்ச லட்சமாக பணம், கோடி கோடியாக பணம் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவரேஜ் சேலரி.
ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்திலே சூரியன் இருந்து வறுமையை தந்தார். அந்த வறுமை நீங்கி ஒன்பதாம் இடத்திற்கு சென்று விட்டது. இனி ராஜபோகம், ராஜாதி ராஜபோகம். ஒன்பதாம் இடத்திலே புத பகவான் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற புத பகவானோடு சூரியன் சேரும் பொழுது மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அதிர்ஷ்டம் கொட்ட போகுது. அட ஏன் குருஜி நீங்கள் வேற அதிர்ஷ்டத்தை பற்றி, எனக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லையே. உலகத்தில் இந்த அதிர்ஷ்டம் இல்லை, துரதிர்ஷ்டம், நான் தொட்டால் நடக்காது, இது போன்ற விஷயங்கள் யாரேனும் யாரேனும் நம்பினால் அவர்கள் உங்கள் உங்களுடைய நட்பு வட்டாரத்திலேருந்து வெளியே அனுப்பிடுங்க. இவெல்லாம் வேண்டாம், இவங்க ஊர்லாம் இருந்தால் நம்ம மேலே ட்ராவல் பண்ணவே முடியாது. எதையும் நம்பாதீர்கள், உழைப்பை மட்டும் நம்புங்கள், இறைவனை மட்டும் நம்புங்கள், அது மட்டும்தான் உண்மை, மற்றதெல்லாம் சும்மா. ஸோ அப்போது எட்டாம் இடத்துக்குடையவன் ஒன்பதாம் இடத்திலே புத பகவானோட உச்சம் பெறும்போது அதிர்ஷ்டத்தை நம்பி, என்ன அதிர்ஷ்டம் சொல்லுங்க சார்? இன்னைக்கு ஒரு பூ வியாபாரம் பண்ணுறாங்க, நான் எளிய மக்களோடு பிரயாணப்படுபவன் என்பதனால் சொல்லுகிறேன். பூ வியாபாரம் பண்ணுறாங்க, டார்கெட் என்ன சொல்லுங்கள்? நம்ம இன்னைக்கு ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கோம், நம்ம ஒரு டார்கெட் வச்சுக்கிறோம், இந்த மாதத்துக்குள்ளே முந்நூறு கார் விற்கணும், இரநூறு கார் விற்கணும், அல்லது இத்தனை வீடியோ நம்ம எடுக்கணும். ஒரு மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, ஒரு ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் ஒவ்வொரு டார்கெட் வச்சுருப்பாங்க, மந்த்லி டார்கெட். லோன் பிடிக்கிறதுக்கு கூட ஒரு டார்கெட் இருக்குது சார், இத்தனை பேர் லோன் வாங்க வைக்கணும், இதுக்கெல்லாமா டார்கெட்டு இருக்குது. ஆனால் உண்மை. ஸோ அப்போ இப்படிலாம் டார்கெட் இருக்குது. அப்போ எளிய மக்களோட டார்கெட் என்ன? இந்த பூ வியாபாரம் காலையில் வாங்கின பூ சாயந்தரத்துக்குள்ளே கெட்டு போகாமல் இருக்கணும், அதை வித்துடணும், இதுதான் டார்கெட். ஒன்பதாம் இடத்துல புதன் உச்சமாகும் பொழுது நார்த் இந்தியாவிலேருந்து பூ வாங்குகிறோம் சார், கோயம்பேடு மார்க்கெட்டில் தான் இறக்குறோம், ஹோல்சேல். ஏன்னா கன்னிங்கிறது ஹோல்சேல். அந்த இடத்துல இந்த பூக்கள்லாம் வந்து ரீட்டெயிலாக மற்ற கடைகளுக்கெல்லாம் போகும். மிக அற்புதமான நேரம், இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸோ மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த கன்னியில் வந்து புதன் உச்சம் பெறுவது என்பது ஹோல்சேல் வியாபாரத்தை குறிக்கிறது. எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் ஒரு ஹோல்சேலாக வாங்கி ரீட்டெயில் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு செட் ஆகும். அதை தவிர இந்த மாதம் வேறு என்னெல்லாம் நடக்கும் உங்களுக்கு? கரெக்டாக உங்கள் பத்தாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல செவ்வாய்னா ருச்சக யோகம் என்று பொருள். ருச்சக யோகம் அப்படின்னா என்ன? அரசு பணிகள் கிடைப்பவர்களுக்கு அரசு பணி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு அரசு பணி கிடைக்கல சார், ஆனால் அரசு பணி வாசல்லையே நான் ஒரு டீ கடை போட்டுக்கிறேன் சார், இதெல்லாம் நடக்கும். ஏதோ ஒன்று, நானும் அரசு பணி தானே சார், ஆமாம் கரெக்டு தான், கரெக்டு தான். ஸோ அப்போது பார்த்தா அரசை டச் பண்ணுற எந்த வேலையாக இருந்தாலும் சரி, சில பேர் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸ் முன்னாடி ஜெராக்ஸ் கடைலாம் வச்சுருப்பாங்க, டாக்குமெண்ட் ரைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங் கடைலாம் வச்சுருப்பாங்க. ஏதோ ஒன்று அரசை தொட்டு வருகின்ற பணி. இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் முன்னாடி நான் ஒரு கான்ட்ராக்ட் கேட்டிருந்தேன் சார், ஒரு கடை போட்டுக்கிறேன்னு சரின்னு சொல்லிட்டாங்க சார், இனிமேல் பாருங்கள் பிஸ்னஸ் பிச்சுக்கிட்டு ஓடும், அவ்வளவுதான். இதுதான் உண்மையிலேயே இன்வெஸ்ட்மெண்ட், இதுதான் உண்மையிலேயே நீங்கள் பண்ண உருப்படியான வேலை. காரணம் என்னவென்றால் நீங்கள் ஒரு தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அந்த தொழிலை நம்புறீங்க, அந்த தொழில் உங்களுக்கு பணம் தரும். நீங்கள் பணத்து மேலே பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, தொழில் மேலே தான் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த தொழில் மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த மாதம் உங்களுக்கு ப்ராஃபிட்டான மாதம். சுக்கிரனே உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் இருக்கிறார், உங்களுக்கு ஐந்து கூடவர் எட்டாம் இடத்தில் இருக்கிறார்.
இதுதான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன பிரச்சனை? ஐந்து கூட எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது குழந்தைகளுடைய நலனில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பல பேர் என்ன பண்ணுறோம், குழந்தையுடைய ஃபிசிக்கலுடைய ஹெல்த்தை பற்றி யோசிக்கிறோம், மென்டல் ஹெல்த்தை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நான் படிக்க நினச்சதெல்லாம் நீ படிக்கணும் எல்லாம் பண்ணுறோம். சார் என்ன படிச்சிட்டீங்க? இல்லை நான் நிறைய படிக்கணும்னு நினச்சேன், அதை படிக்கலை, அதனால் அதனால் குழந்தை எல்லாத்தையும் படிக்க வைக்கிறேன். இது ஒரு நியாயமா? நினச்சி பாருங்கள். நான் ஜூடோ படிக்கலை, அதனால் குழந்தை ஜூடோ கற்றுக்கிட்டோம். நான் நீச்சல் படி, இன்னும் என்னென்ன தான் சார் நீங்கள் படிக்கலை, அது ஒரு ஏழு எட்டு படிக்கலை, அது எல்லாத்தையுமே குழந்தை படிக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன். பாவங்க அது. ஐந்து கூடவன் எட்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது நிறைய பேரோட அட்வைஸை கேட்டு குழந்தைகளை நம்ம என்ன பண்ணுறோம், ஏதேதோ கிளாஸில் போய் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கிறோம். இது அதுவும் எதுக்கு படிக்கிறேனே தெரியாமல் படிச்சுட்டு இருக்கு. உண்மை என்னவென்றால் நாம் தேவையானதை சொல்லித் தருவதை விட தேவையில்லாத நிறைய சொல்லித்தரோம். ஐந்து கூடிய எட்டில் மறையும் பொழுது இதெல்லாம் ஏற்படும். சொத்து அந்த குழந்தை உங்களுடைய பாசத்திற்காகவும் உங்களுடைய டைமுக்காகவும் தான் இயங்குகிறது. ஆனால் நம்ம அந்த டைமை கொடுக்கறதே கிடையாது. அதை நம்ம ஒற்றுக்கொள்ள வேண்டும். இந்த மாதம் நீங்கள் குழந்தையுடைய மென்டல் ஹெல்த்தில் நீங்கள் அக்கறை செலுத்த வேண்டும். முன்னெல்லாம் என் கூட பேசுவோமா, இப்போல்லாம் என் கூட நீ பேசுகிறதே இல்லை, என்னை நீ கொஞ்சிறதே இல்லை. இந்த குழந்தையை கேளுங்க, ஒரு நூறு சொல்லும். அதனோட எவ்வளோ இணக்கமாக இருக்கீங்களோ அப்பொழுதுதான் உங்களுக்கு ஒளி படைத்த ஒரு எதிர்காலத்தை நீங்கள் நீங்கள் அதை ஒன்றும் சொல்லணும், அதே படிச்சுக்கோ. அதுக்கு நீங்கள் கேர் மட்டும் கொடுத்தா போதும். ஆனால் நம்ம அதை தவிர மீதி எல்லா வேலையும் பார்க்குறோம். எல்லோரையும் ஒரு ஸ்மார்ட் ஃபோன் ஒவ்வொருவரையும் தனித்தனி உலகமாக்கி விட்டது. எல்லோரும் ஒரு ஒரு உலகத்தில் இருக்கும். இந்த இடத்துல அஞ்சு பேர் இருக்கும், அஞ்சு பேரும் ஒரு ஒரு உலகத்தில் இருக்கும். யாரும் ஒரே ரூமில் இருக்கோன்னு தான் பேர், ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உலகத்தில் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளோட டைம் செலவு செலவு பண்ணுங்க இந்த மாதம். அஞ்சு என்பது இறைபக்தி. குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வேண்டுதல்களை நிறைவேற்றுங்கள். சார் இந்த மாதிரி மாதிரி மாரியம்மனுக்கு வந்து நான் வந்து எங்கள் குலதெய்வம் சார் இந்த மாதிரி ப இதில் பக்கத்தில் மேச்சேரி பக்கத்தில் பெரியாண்டிச்சின்னு பேர், அங்கே போயிட்டு நாங்கள் வந்து இது பண்ணணும், பொங்க வைக்கிறதா வேண்டியிருந்தோம் போல, தயவுசெய்து போயிட்டு வந்துருங்க. தெய்வ சாபங்கள், இந்த குலதெய்வத்தை மட்டும் எப்போ பார் யார் குலதெய்வத்தை அடிக்கடி பார்த்துட்டே இருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் மேன்மை பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஐந்து என்பது குலதெய்வம். அந்த ஐந்து குடைவனுடைய சக் அருள்வாசி உங்களுக்கு கிடைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக மேலே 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 வந்துக்கிட்டே இருப்பீங்க. தெய்வ அனுகிரகம். ஒரு மனிதன் மேலே வர்றதுக்கு அடி திறமை அதிர்ஷ்டம் எல்லாம் இருந்தாலும் இறையருளும் முக்கியம். இறையருள் ரொம்ப பிரதானமான முக்கியம். அது உங்களுக்கு பெருகுகிறது. மகர ராசிக்காரர்கள் இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மகத்தான மாதம். வீடு கட்ட போகிறீங்க, அப்புறம் என்ன ஒரே ஜாலி தான். ஸோ மகர ராசிக்காரர்கள் நினைத்த கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். I B C customer care executives உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட நீங்கள் எங்கிட்ட பேசலாம். உடனே ஃபோன் பண்ணுங்க. உங்கள் அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
SRI KANDA VILAS VIBUTHI குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
V V D, eighty years of legacy in consumer goods.